வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, மணப்பாறை, திருச்சி பக்கத்தில் மணப்பாறை இந்த சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்முக்கு வந்து நம்ம ஆல்ரெடி இவருடைய வீடியோ போட்டிருந்தோம். அவருக்கு ஒரு 92 வளர்ப்புடி நம்ம கொடுத்துருந்தோம். லைவ் வெயிட்டுக்கு ஒரு 12-13 கிலோ இருக்கும். ஆனால் கொஞ்சம் வெயிட் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு அப்படி மாதிரி சார் சொன்னாப்புல. நம்ம வேவரேஜ் வெயிட்லாம் போட்டு தான் சொன்னோம். ஆனால் என்னென்னா, நம்ம பரமக்குடி சந்தையை வச்சார எட்டையாபுரம் சந்தைக்கு வித்தியாசம் என்ன இருக்குன்னா, உங்களுக்கு காலையிலே சந்தை கூடுறதுனால உங்களுக்கு காலையில் மேட்சில் எதுவுமே போகாமல் குட்டி வந்து அந்த ஒரு நாள் ஃபுல்லாக எம்டி, நைட்டும் ட்ராவல் நம்ம கொண்டு போய் கொடுக்கோம், 2 நாள் எம்டி ஆயிடுது. அப்போ அப்படியே உங்களுக்கு வந்து நீர் சத்து எதுவுமே இருக்காது, ரொம்ப இதாக இருக்கும். அதே நீங்கள் ஒரு ஒரு 2-3 நாள் வந்து நம்ம பண்ணையில் இற வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் எம்டி ஸ்டோக் போட்டிங்கன்னா அந்த நீர் சத்துலாம் வந்துடும். அப்போ கரெக்டான வெயிட் உங்களுக்கு கிடச்சிரும், சரிங்களா? ஆனால் குட்டி ஃபுல்லாமே நல்லா வாடல் வளர்ப்புக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். 92 குட்டி கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் வண்டி வாடகைலாம் பார்த்தீங்கன்னா சாருக்கு மட்டும் கொண்டு போயிருந்தால் எப்படி ஒரு 15 ரூபாலேருந்து 16 ரூபா வண்டி வாடகை வரும். ஆனால் நாங்கள் வாங்கினதே 8,000 ரூபாயோ என்னமோ தான் வாங்கினோம், சரிங்களா? ஏன்னா எல்லா விஷயத்துலையும் நாங்கள் ஷேர் பண்ணி தான் கொடுக்குறோம். வாடகையிலேருந்து எல்லாமே. இப்போ குட்டி வந்து கொடுக்குறோம். சில டைம் பார்த்தீங்கன்னா வளர்ப்புட்டி கொடுக்கும்போது ரேட்டு கொஞ்சம் சந்தையில் கூட்டிடுது, இல்லை ஆட்களே கொஞ்சம் விலை கூட்டிட்டா கூட எங்களுக்கு அந்த குட்டிக்கு 100 ரூபா கமிஷன் கூட நாங்கள் வாங்க மாட்டோம். ஓப்பனாக தான் சந்தையில் வீடியோ போடும்போது நம்ம ஓப்பனாக தான் சொல்கிறோம், கஸ்டமரே தான் ஓப்பனாக சொல்லிட்டு இருக்கோம், சரிங்களா? இல்லை எந்த எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு நாங்கள் எப்படி பண்ணுவோமோ அப்படி தான் எல்லாருக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் எங்களுக்கு ஒரு சின்ன ப்ராஃபிட் எடுக்க தான் செய்வோம். ஆனால் அதில் ரொம்ப விலை கூட்டிடுச்சு அப்படின்னு பார்த்தா அந்த ப்ராஃபிட் கூட வேண்டாம், வேறு இல்லையா பார்த்துக்கலாம்னு சொல்லி விட்டும் கொடுத்துருவோம். இதுதான் பிஸ்னஸ், சரிங்களா? சார்ட்ட வந்து நம்ம ரீசெண்டாக ஒரு 60 குட்டி நம்ம கறிக்குட்டி ரிட்டர்ன் எடுத்திருந்தோம். இப்போ ஒரு இன்னொரு ஒரு 50 குட்டி ரெடியாக இருக்குது அப்படி மாதிரி சொன்னாப்புல. அது இந்த வீக்கில் போய் எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கோம். சாரை பொறுத்த வரைக்கும் குட்டிகளை ரொம்ப கேர் பண்ணி பார்ப்பாப்புல. காலை சாப்பாடே பார்த்தீங்கன்னா 11 மணிலேருந்து 12 மணி தான் காலை சாப்பாடு. ஏன்னா அந்த அளவுக்கு காலை உள்ளே போனதுக்கப்புறம் குட்டியை தொழுவு க்ளீன் பண்ணி குட்டிகளுக்கு இறை போட்டு எல்லா குட்டிகளும் இறை சாப்பிடுதா, எதுவும் டேமேஜ் வருதா, எதுவும் பிரச்சனை இருக்கா, உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்து அவ்வளோ பக்காவாக பார்ப்பாப்புல. ஏன்னா குட்டிகள் எந்த ஒரு சேதம் ஒரு 92 குட்டி தான் 92 குட்டி அப்படியே கொடுத்துருவாப்புல. எந்த குட்டியும் டேமேஜ் வர அளவுக்கு நல்லா கேர் பண்ணி பார்ப்பாப்புல. ஒரு குட்டி பிரச்சனையாக அதை உடனே ட்ரீட்மெண்ட் எடுத்து அது இறை சாப்பிட்டு செட் பண்ணதுக்கப்புறம் தான் அவர் போகிறது. ஏதாவது ஒரு குட்டி சண்டை போட்டு இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் மட்டும் தான் கொஞ்சம் சிரமப்படுவார். மற்ற எல்லாமே ப்ராப்பராக வளர்க்கக்கூடியவர். அவருக்கு இந்த குட்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடச்சிருக்கு, சரிங்களா? அவர் என்ன ப்ராஃபிட்ங்கிறத சொல்ல வேண்டாம் அப்படி மாதிரி சொன்னாப்புல. ஒரு 2000 ரூபாய்க்கு மேலே கிடச்சிருக்கு. ஏன்னா இப்போ நல்லா உங்களுக்கு கறிக்குட்டி இப்போ நல்ல ரேட்டு போயிட்டு இருக்கனால நல்ல ஒரு ப்ராஃபிட் கிடச்சிருக்கு, சரிங்களா?
சங்கர் திட்டு மேலே நோட்டு வச்சிருக்கிறோம் பாரு, எடுத்து.
ஆனால் நான் நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் சொன்னால் தான் இன்னும் ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும் சார்னு சொல்லி நம்ம கேட்டு பெர்மிஷன் வாங்கி போட்டிருக்கோம். அவரோட கணக்கும் நான் அதில் வீடியோவில் காட்டுறேன், எவ்வளோ குட்டி வாங்கினாரு, எவ்வளோ செலவு பண்ணியிருக்காப்லன்னு, சரிங்களா?
இது கழிச்சோம்.
இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் பவானி. இங்கே வந்து நம்ம கறிக்குட்டி ஒரு 60 குட்டிகள் வாங்கியிருந்தோம். வாங்கிட்டு அவங்களுக்கு அவரும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். அவர் ரிட்டன் ஒரு 46 குட்டிகள் கொடுத்துருந்தோம். அவங்க மொத்தம் ஒரு 80 குட்டி குறையாமல் கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் குட்டிகள் ரொம்ப தட்டுப்பாடாயிட்டு, அதனால் நம்மளும் கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கோம். தள்ளி போய்கிட்டே இருக்குது. நமக்கே அது ஒரு கஷ்டமாக இருக்குது. என்னென்னா ஒரு அந்த அந்த ஒரு வாரம் என்ன பண்ணால் அவங்க டக்கு டக்குன்னு குட்டியை சேர்த்துருவாங்க. இப்போ கொடுத்து நான் கொடுத்து எப்படி பார்த்தா 20 நாள் 25 நாள் இருக்கும்.
இப்போ இதே நான்
அப்படிங்கும்போது அடுத்து நான் இன்னொரு குட்டி எடுத்து கொடுக்கும்போது அது கொஞ்சம் பெருசாயிரும்.
பார்க்கறதுக்குள்ள எனக்கு நம்ம ஆடு மாடு தான் நான் ஃபர்ஸ்ட்
இது கொஞ்சம் வளர்க்குறதுக்கு சிரமமாக இருக்கும். அதனால் சொல்லியிருக்கேன், நீங்கள் தனியாக ஒரு பட்டி மாதிரி போட்டு அதில் போட்டுவிடுங்க அப்படின்னு.
வெயிட்டிங் மூவ்மெண்ட் இல்லாதனால தான் நமக்கு.
ஏன்னா குட்டி ரொம்ப விலை ஜாஸ்தியாக சொல்கிறாங்க. தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் குட்டி பார்த்தீங்கன்னா சந்தைக்கு ஒரு 200லேருந்து 300 குட்டி வருது. ஆனால் வாங்கக்கூடிய பண்ணையாளர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 40-50 பண்ணையாளர் வராங்க. அப்படிங்கும்போது வியாபாரம் போட்டியாகிடுது, ரேட்டும் அதிகமாகிடுது, சரிங்களா?
இது ஃபுல்லாமே தான் நம்ம கொடுத்த குட்டி 46 குட்டி. எல்லாமே நல்ல ஆட்டு குட்டி. கலரை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்ல சைஸான குட்டி, நல்ல ஜாதிக்குறான குட்டி. வளர்ப்பு ரொம்ப அருமையாக இருக்கும். சார்ட்டை இன்ன வரைக்கும் நம்ம அவ்வளோ ஃபோன் காலில் ஃபோன் பண்ணி டீட்டெயில் விசாரிச்சுட்டு தான் இருக்கோம். அவங்க ஃபோன் பண்ணி கேட்குறாப்புல. அப்புறம் நம்ம டீட்டெயிலாம் சொல்லி எப்படி குட்டிகளை இற போடணும், அது போக டீட்டெயில் அவரும் குட்டிகளெல்லாம் இற சாப்பிட்டு எல்லாம் செட் ஆயிடுச்சு. ஒவ்வொரு விஷயமும் நம்ம அந்த அளவுக்கு நம்ம கேர் பண்ணி தான் நம்மளுடைய கஸ்டமர்கிட்ட கேட்டுட்ருக்கோம். இப்போ நிறையா பேர் சொல்கிறாங்க, இப்படி பசுமை ஃபார்மில் வந்து குட்டி வளர்ப்புட்டியில் லாபம் விற்கிறாங்க, அதுக்கப்புறம் வண்டி வாடகையில் லாபம் வைக்க, எல்லாமே ஷேர் பண்ணி தான் கொடுக்குறோம். சாருக்கெலாம் குட்டி கொடுத்ததில் திருநெல்வேலியிலேருந்து சேலம் வரைக்கும் போய் குட்டி இறக்கிருக்கோம். வெறும் 5000 ரூபாய் 6000 ரூபாய் வண்டி வாடகையும் வாங்கியிருக்கோம். ரிட்டன் கறி குட்டி ஏற்றிக்கிட்டோம். சொல்கிறேன், எல்லா இதுலேயுமே நாங்கள் ஷேர் பண்ண மற்றவங்களே மாதிரியோ இல்லை நான் லாபம் வைக்க நினச்சா கூட ஃபுல் வண்டி வாடகை வாங்கலாம், வாங்க மனசு எனக்கு வராது. இதான் உண்மைங்க. எல்லா விஷயத்துலையுமே எல்லாரும் நினைக்கிற மாதிரி ஒரு சின்ன ப்ராஃபிட் நாங்களும் எடுத்து தான் இந்த தொழில் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படி பண்ணால் தான் தொழிலை பண்ண முடியும். ப்ராஃபிட் இல்லாமல் யார் தொழில் பண்ணுவா? தம்பி தாப்பில் குட்டியை வந்து ரெகுலராக எல்லா பணங்களையும் போய் எடுத்து வரக்கூடியவர். 46மே நல்ல தரமான குட்டிங்க. இதில் ஒரு 4 புருவே 5 புருவே கிடக்கானா, அதை கழிக்க முடியலை அப்படி மாதிரி சொல்லிட்டாப்புல. ஆனால் வளர்ப்புக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நம்மளும் அந்த புருவை இருக்கட்டும்னா நம்ம ஏற்ற போது நம்ம என்ன கிடாய்க்கு என்ன விலைக்கு எடுக்கிறோமோ அதே விலைக்கு புருவை எடுத்துக்கிடுவோம் அப்படி மாதிரி சொல்லிட்டு வந்துட்டோம். இப்போ அவருக்கு தான் நம்ம குட்டி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அவருக்கு எப்படியாவது ஏற்றி விடணுங்கிறது தான் பிளானு. அது தள்ளி போய்கிட்டே இருக்குது. இன்னும் நிறைய பண்ணைகள் நம்ம வளர்ப்புட்டிலாம் கொடுத்துருந்தோம். அது வீடியோ சரியாக எடுக்க முடியல, எல்லாம் அன்டயத்தில் போகிறதுனால எடுக்க முடியல. பகலில் குட்டிகள் கறிக்குட்டி ஏற்றக்கூடிய டைம் இருந்ததுனால அந்த குட்டிகள் ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். குட்டி ஃபுல்லாக நல்ல ஆட்டு குட்டி, நல்ல நெட்டு உயரம், நல்ல ஜாதிக்குறான ஆடு தான். ஆல்ரெடி இவங்க மேய்ச்சல் குட்டி வளர்த்துருந்தாங்க ஒரு 60 குட்டி. அந்த குட்டி அப்படி ரிட்டன் நாங்கள் எடுத்து வந்தோம் கறிக்கு. அது நல்லா தெளிவாக இருந்துச்சு. குட்டி எல்லாமே நல்லா சைனிங்காக நல்லா அருமையாக வளர்த்து வச்சுருந்தாப்புல. ஃபுல்லாமே மயிலம்பாடி தான். கண்டிப்பாக குட்டி வந்த உடனேலாம் இற எல்லா குட்டியுமே சாப்பிடாது. கண்டிப்பாக அவங்கள்ட்ட ஒரு 2-3 நாள் வித்தியாசம். கண்டிப்பாக ஃபஸ்ட்டு பாதி குட்டி இற சாப்பிடும், அடுத்து கொஞ்சம் கூட குட்டி இற சாப்பிடும், அதுக்கப்புறம் ஒரு 2-3 நாள் எல்லா குட்டியுமே இற சாப்பிட்ரும். அந்த மாதிரி தான் வரும். அதுக்கப்புறம் இது வந்து சேலம் மாவட்டம் அந்தியூர். அங்கே வந்து நம்ம வளர்ப்பு குட்டிகள் பார்த்திங்கன்னா ஒரு 250 குட்டி குறையாமல் கொடுத்துருந்தோம். அவங்க ஃபார்மில் அடுத்து கறிக்குட்டி இருந்துச்சு. அந்த கறிக்குட்டி ஃபுல்லாக நம்ம தான் வாங்கியிருந்தோம். ஒரு 150 குட்டி குறையாமல் இருந்துச்சு. லைவ் வெயிட் எல்லாமே 38, 40, 35 இந்த மாதிரி நல்லா தரமாக வளர்த்து வச்சுருந்தாப்புல. குட்டிகள் பண்ணையில் ஃபுல்லாமே நல்லா ஆடுகளுக்கு தேவையான தீவனம் எல்லாமே நல்லா ஸ்டாக் பண்ணி குட்டிகள்லாம் நல்லா தரமாக வளர்த்துருந்தாப்புல. கறி பர்சன்டேஜ்லாம் நல்லா ஒரு நல்ல வெயிட் கெயின், நல்ல ரிசல்ட் இருந்துச்சு அவருடைய குட்டிகளை ஃபுல்லாமே. கட்டி நல்லா குட்டிகளை ஃபுல்லாமே நல்லா தேர்ந்தெடுத்து நல்லா தரமாக வாங்கி வளர்க்குறாங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம ஒரு 200 முடி குறையாமல் கொடுத்துருந்தோம். வளர்த்து நம்ம தான் சார் தரணும் அப்படி மாதிரி சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக கொடுத்துருவோம் அப்படி மாதிரி சொல்லியிருக்காப்புல. அந்த குட்டிகள் வாங்கி நல்லா வளர்க்குறேன், பக்ரீத் டயத்தில் பார்த்து நம்ம கறிக்கா இல்லை பக்ரீத்க்காங்கிறத கனெக்ட் பண்ணிக்கிடுவோம் அப்படி மாதிரி சொன்னாப்புல. கண்டிப்பாக நம்மளும் அந்த கஸ்டமர்கிட்ட அந்த பிஸ்னஸ் தகுந்த மாதிரி எப்படி ரேட் மாறுதோ, எதில் உங்களுக்கு எல்லாம் ப்ராஃபிட் கிடைக்குமோ அந்த மாதிரி இதில் நம்ம சார் அவங்கள்ட்டையும் சொல்லி இந்த இதுக்கு வீங்க, பக்ரீத் வீங்க, இல்லை கறிக்குன்னு சொல்லி அந்த அந்த அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு தான் இருக்கோம். சாரோட குட்டிகளை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. நல்ல குட்டி எல்லாமே மயிலம்பாடி, நல்ல நெட்டு உயரமான மயிலம்பாடி, நல்ல கறி பெர்சன்டேஜ் நல்லா இருந்துச்சு. 60% நல்லா இருந்துச்சு. நல்ல தரமான கடாய் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
வளர்ப்பு ரொம்ப அருமையாக இருந்துச்சு. குட்டி எல்லாமே லைவ் வெயிட்டு 35, 38, 40 இந்த மாதிரி தரத்தில் இருந்துச்சு. குட்டிகள் பார்க்கும்போது வெயிட்லாம் மீடியமாக தான் இருக்கும்னு நினச்சோம். ஆனால் வெயிட்டு போடும்போது நல்ல வெயிட்டு. காலை எம்டி ஸ்டோக்கில் காலை 6 மணிக்கு தான் வெயிட்டு போடுறோம். அதுமாதிரி நம்ம கொடுக்க கொடுக்க கடைகளுக்குமே அவங்க எந்த அளவுக்கு குட்டிகளை வந்து காலையில் போய் ஒரு பண்ணையில் போய் எடுக்காங்க, அந்த மாதிரி தான் நாங்களும் நைட்டு போய் அந்த பண்ணையில் தங்கி பகலில் எம்டி ஸ்டோக்கில் காலை 6 மணிக்கு வெயிட்டு போட்டு கொண்டு வந்து இங்கே ஒவ்வொரு கடைக்காரங்களும் நாங்கள் ஒப்படைக்கிறோம். கண்டிப்பாக தொழில் எல்லாருமே நேர்மையாக இருந்தால் மட்டும்தான் அந்த தொழிலை நல்லபடியாக பண்ண முடியும். நம்ம எடுத்து தானே கொடுக்குறோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. நம்ம எடுத்து கொடுக்குற கறிக்கடைக்காரங்களும் நல்லா இருக்கணும், நம்ம வாங்குற பண்ணையாளர்களும் நல்லா இருக்கணும். இதுதான் நம்மளுடைய கான்செப்ட்டு. இது ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா ஒரு எத்தனை குட்டி, இது ஒரு 50 குட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஃபுல்லாக மயிலம்பாடி. இது ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு நாமக்கல் அக்கா. நம்ம ரெகுலராக இவங்கள்ட்ட வந்து ஒரு இந்த நம்ம இந்த சேனல் ஆரம்பித்ததுலேருந்து தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவங்களுக்கு ஒரு 60லேருந்து 70 குட்டி கொடுத்த ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் இவங்க இதுக்கு முன்னாடி ஒரு 30 குட்டி கொடுத்துருந்தோம். அது நம்ம தான் கொடுத்துருந்தோம். கடைசி லோக்கல் வியாபாரி ரொம்ப அர்ஜென்ட் சொல்லி கேட்குறாங்க அப்படி மாதிரி சொன்னாங்க ஃபோன் பண்ணி. சரிக்கா பரவாயில்ல உங்களுக்கு கொடுங்க ஒன்றும் பிரச்சனை சொல்லி அவங்கள நாங்கள் கொடுக்க சொல்லிட்டோம். அவங்க ரொம்ப விற்பனை பண்ணிட்டாங்க. ஆனால் எங்கள்கிட்ட எதுவுமே ஷேர் பண்ணாமல் கேட்காம எந்த ரிசல்ட்டுமே அவங்க எடுக்கவே மாட்டாங்க. ஃபோன் பண்ணி இப்படி வந்து யாராவது கேட்டாலும் சரி தான், வேறு எதுனாலும் எங்கள்கிட்ட ஒரு ஐடியா பண்ணிட்டு தான் அவங்க விற்பனை பண்ணுறது. அதுக்கப்புறம் நாங்கள் வளர்ப்புட்டிகள் கொடுத்துருந்தோம். ஒரு 60லேருந்து 70 குட்டி கொடுத்துருந்தோம். அந்த குட்டிகள் ஃபுல்லாமே நம்ம அந்த ரம்ஜான் பண்டிகையை கணக்கு பண்ணி தான் அந்த குட்டிகள் ஃபுல்லாமே கேட்டிருக்கோம். அதுக்கு முன்னாடி ரெடி ஆகிட்டாலும் கொடுத்துருவேன் அப்படி மாதிரி சொல்லியிருந்தாங்க. எல்லாமே இந்த குட்டிகளுமே லைவ் வெயிட் பார்த்திங்கன்னா ஒரு 12-13 கிலோ தாராளமாக இருக்கும். இப்போ புது பணம் நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஒரு 14-15 கிலோ கிடைக்குமான்னு கேட்குறாங்க. அந்த சைஸில் அப்படி கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் ஒரு 50 குட்டி எடுத்தீங்கன்னா அதில் ஒரு 20 குட்டி 30 குட்டி அந்த கேட்குற சைஸில் இருக்கும். மற்றபடி எல்லாமே மீடியமாக தான் இருக்கும். ஏன்னா ஒரே தரமாலாம் குட்டி கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா கண்டிப்பாக ஆட்லேயும் சரி சந்தையிலையும் சரி கண்டிப்பாக அதில் ஒரு 50 குட்டி விட்டாங்கன்னா அதில் ஒரு 10 குட்டி எப்படி மீடியமான குட்டி விட்டுருந்தாங்க. அந்த 10 கழிச்சனா விலை கூட சொல்கிறாங்க. நம்ம அந்த 10 கழிச்சு கேட்கும்போது தர முடியாதுங்க சொல்கிறாங்க. நம்ம வெயிட் பண்ணுறோம், இன்னொரு ஆளுக்கு அந்த குட்டி வாங்கியிருந்தாங்க. இதான் நடந்துகிட்டு இருக்குது சந்தையிலும் சரி ஆட்லேயுமே சரி. ஆட்லேயுமே ஒரு குட்டி போய் விலை விற்கிறோம், ஜோடி 12 ரூபாய்க்கு விலை விற்கிறோம்னா உடனே அந்த பொடி ஒரு 2 கழிங்கன்னா கழிக்க மாட்டேன், சேர்த்து எடுக்கணும் எடுங்க அப்படி மாதிரி சொல்லுவாங்க. நம்ம கொஞ்சம் லேசான மாட்டோம், இன்னொரு ஆள் வந்து இன்னொரு வியாபாரி வந்து கூட குட்டிக்கு 100 ரூபா வச்சு ஃபுல்லாக எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. இந்த மாதிரி தான் நடந்துகிட்டு இருக்குது. இன்றைக்கி தான் நிலமை. தென் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே ஃபுல்லாமே இந்த மழை வெள்ளம் வந்த காரணத்தினால வளர்ப்புட்டிகள் ரொம்ப தட்டுப்பாடாக தான் இருக்குது. வேறு வழியும் இல்லை. இப்படி தான் குட்டிகள் ஃபுல்லாமே விற்றுக்கிட்டு இருக்குது. ரேட் அதிகமாகிட்டு அப்படின்னு சொல்லி நம்ம குட்டி எடுக்காமல் இருந்தாலும் நம்ம நாட்களும் போய்கிட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக அதுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பாக இந்த வருஷம் ரேட்டு பக்ரீத்துக்கு ரேட்டு கூட தான் செய்யும் என்னோட நம்பிக்கை. ஏன்னா இந்த வருஷம் அந்த அளவுக்கு இன்னும் நிறையா குட்டிகள்லாம் வளர்க்கலை யாரும். அப்படி வளர்த்தாலுமே இந்த வருஷம் எல்லாருமே ரேட்டு கூட கொடுத்தா வாங்கியிருக்காங்க. அப்படிங்கும்போது ரேட்டு கூட தான் செய்யுது, அது குறையாது.
இது பார்த்திங்கன்னா நம்ம எந்த ஊருனா, இது நம்ம ஆண்டிப்பட்டி. ஆண்டிப்பட்டியில் வந்து ஒரு 50 குட்டிக்கிட்ட வளர்ப்பு குட்டிகள் கொடுத்துருந்தோம். இதான் அவங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கு. அது மாதிரி கொடுத்த குட்டிகளுமே சைஸ் ரொம்ப சின்ன சைஸ் தான். உயிரடைக்கு ஒரு 11 கிலோ 12 கிலோ தரத்தில் தான் கொடுத்துருந்தோம். அப்போ அந்த தரத்தில் குட்டி அமைஞ்சது. இது ஃபஸ்ட்டு பேஜ்னால ஓரளவு நல்லா வளர்த்துட்டாங்க. இதில் பெரிய ப்ராஃபிட் அவங்களுக்கு இல்லை. ஆனால் ஃபஸ்ட்டு குட்டிகளை எப்படி வளர்க்கணுங்கிறத இந்த குட்டியில் கற்றுக்கிட்டாங்க. இப்போ அதுக்கப்புறம் இப்போ அவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு எத்தனை குட்டி கொடுத்துருந்தோன்னா இப்போ ஒரு 77 குட்டி கொடுத்துருக்கோம். அடுத்து இப்போ கொடுத்த குட்டிகள் ஃபுல்லாமே 13 kilo, 14 kilo, 12 kilo இந்த தரத்தில் கொடுத்துருந்தோம். இப்போ அதை ரெண்டு பேஜாக பிரித்து விட்டுங்க அப்படி மாதிரி சொல்லியிருந்தோம். இந்த பேஜ் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா சக்ஸஸாக இருக்கும். ஃபஸ்ட்டு கொடுத்தோட இந்த வாட்டி கொடுத்த குட்டி ஆடல் நல்லா தரமான குட்டியாக தான் கொடுத்துருந்தோம். இந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் தாராபுரம். இங்கே வந்து ஒரு வளர்ப்பு கொடுத்து இப்போ ரிட்டன் கறி குட்டிகள் மட்டும் ஏற்ற வந்திருந்தோம். ஒரு 60 குட்டிக்கிட்டே ஏற்ற வந்திருந்தோம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம். எல்லாமே குட்டிகள் ஃபுல்லாமே நல்லா ஜாதியான ஜாதி குட்டிகள் தான். ஆனால் கொஞ்சம் வளர்ப்பு கம்மி தான், ரொம்ப தெளிவான வளர்ப்புன்னு சொல்ல முடியாது. ஆனால் கறி பொறுத்த வரைக்கும் 60% கறி இருந்தால் மட்டும்தான் எல்லா பண்ணையாளர்களும் நம்ம எல்லா கடைக்காரங்களும் நம்ம பண்ணையை விரும்பி வருவாங்க. நம்ம கறி பெர்சன்டேஜ் குறைஞ்சதுன்னா அந்த அளவுக்கு விரும்பி ஏந்தி வாங்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. அதனால் குட்டிகளுக்கு மட்டும் நல்ல தீவனம் கொடுத்து ஒரு 58லேருந்து 60% தாராளமாக கறி வரணும். அப்படி வந்தால் மட்டும்தான் நம்ம தொழிலை நம்ம வந்து அடுத்த ரேஞ்சு போக முடியும். எப்படின்னா இப்போ இந்த ஃபார்மில் எடுத்தால் குட்டி நமக்கு இந்த பெர்சன்டேஜ் வரும்பா, கூட 5 ரூபா 10 ரூபா கொடுத்தாலும் நல்ல ரிசல்ட் இருக்கும். அந்த மாதிரி பேர் எடுக்கணும். குட்டி அந்த அளவுக்கு தெளிவாக வளர்த்தினா மட்டும் அந்த ப்ராஃபிட் எடுக்க முடியும். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எந்த பண்ணைக்குன்னு தெரியலையே. மொத்தம் வளர்ப்பு குட்டிகள் பார்த்தீங்கன்னா, இது வளர்ப்பு குட்டிகள் பார்த்தீங்கன்னா ஒரு 52 குட்டி 55 குட்டி கொடுத்துருந்தோம். இது ஈரோடு சைடு நினைக்கிறேன். அவங்கள்ட்ட ரிட்டன் வந்து மேய்ச்சேரி குட்டி ஒரு 50-60 குட்டி இருந்துச்சு. அந்த குட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ அது போக இந்த 50 குட்டியை கொடுத்துருந்தோம். லைவ் வெயிட் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜோடி 10,500 என்னமோ தான் கொடுத்துருந்தோம். உயிரடைக்கு ஒரு 11 கிலோ 12 கிலோ தாராளமாக இருக்கும். இன்றைக்கி அந்த மாதிரி குட்டியில் இன்றைக்கி சந்தையில் 12 ரூபாய்க்கு விற்கி நம்ம கொடுத்ததே 10,500 தான் கொடுத்துருந்தோம்.
வாட்ஸ்அப் 4-5 நாளுக்கு அப்புறம் தான் போடுறாங்க. அண்ணா ஏத்துக்கிறேன், நான் இல்லைன்னு தப்பா சொல்லிங்க.
ஃபுல்லாமே நல்லா தரமான குட்டிகள் தான்.
எல்லாத்துக்கும் சிரமமா தான் இருக்குது.
இதை ஃபுல்லாமே விட்டுட்டு இதுக்கு தகுந்த மாதிரி ரிட்டன் அவங்க ஆல்ரெடி வளர்த்து இந்த கறிக்குட்டி ரிட்டன் நாங்கள் எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
உள்ளது ஆடு இருக்குது, கடை இருக்குது, அப்புறம் இது மாதிரி எக்ஸ்ட்ரா
இப்போ இது போக குட்டி எல்லாமே செட் ஆயிடுச்சு. கொடுத்து ஒரு மாதம் 1.5 மாதம் ஆச்சு. அடுத்து எங்களுக்கு கறிக்குட்டி வேணும், ஒரு 160 குட்டி இது எடுத்தாங்கன்னு சொல்கிறாப்புல. குட்டி எடுத்து கொடுக்க தான் முடியல. ஆனால் நல்ல குட்டிகள் வரமாட்டுக்கு. இந்த குட்டிகள் ஃபுல்லாமே நம்ம ரிட்டன் ஏற்றிட்டோம். இது ஃபுல்லாமே மேய்ச்சேரி, அவர் வளர்த்த மேய்ச்சேரி எல்லாமே லைவ் வெயிட் ஒட்டுக்கு 24, 25, 26 இந்த மாதிரி இருந்துச்சு.
ஒன்று ஒன்று 3 மாதம்
குட்டி எல்லாமே தெளிவாக இருந்துச்சு. வளர்ப்புமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பார்க்க தான் இப்படி இருக்குது. குட்டி நல்லா நைஸ் தான், நல்லா இருந்துச்சு. குட்டிகள் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இதுக்கு பேர் நம்ம இதை எடுத்துகிட்டு ரிட்டன் அவங்களுக்கு வந்து கறிக்குட்டி நம்ம கொடுத்துட்டோம் வளர்ப்புக்காக. அதில் வண்டி வாடகைலாம் பார்த்தீங்கன்னா பாதி வாடகை தான் வாங்கியிருந்தோம்.
4 கிலோ. ஏன்னா சைஸ் வித்தியாசமாக
எல்லாமே மேய்ச்சேரி தான். அது மாதிரி பிரதரும் நல்ல டைப்பு. நல்லா ரேட்டுன்னு நம்ம அதிகமாக அவங்களும் இல்லை நம்மளும் இல்லை, அனுசரித்து ரெண்டு பேருமே அட்ஜஸ்ட் பண்ணி சூப்பராக குட்டிகளை எடுத்து குட்டிகளை கொடுத்து குட்டிகளை வாங்கிக்கிட்டோம்.
அப்படி செய்யக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது.
இந்த பொட்டு குட்டி ஃபுல்லாமே பக்ரீத் வைக்க போகிறோன்னு சொல்லி ஒரு 6 குட்டி மட்டும் நிப்பாட்டிக்கிட்டாப்புல.
மூணு வேலை எது வருதுன்னு பார்க்கலான்னு முதல்ல சும்மா
கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்தையும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அப்புறம் எங்கள் மாமனார் ஊர்லையெல்லாம் இந்த குட்டி தான் வளர்க்குறாங்க.
கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இது உங்கள் Nellai Pasumai Farm.
எல்லாம் 100 குட்டி, 100 ஆடு, 200 ஆடு ஆடே வளர்த்துறாங்க.